வணக்கம். தங்கத்தின் விலை கட்டுக்குள் வரும் வரை ஆன்லைன் பங்கு சந்தை வர்த்தகத்தில் இருந்து தங்கத்தை தற்காலிகமாக தடை செய்ய வேண்டும். கருப்பு பணம் தங்கத்தில் முதலீடு செய்யப்படுவதாகவும் Ariyalur மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் மஞ்சள் கயிற்றை கையில் ஏந்தி கோரிக்கை விடுத்தனர். Ariyalur மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விவசாயம் சம்பந்தமான தங்கள் குறைகளை, புகார்களை தெரிவித்தனர். கூட்டத்தில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம் பேசும் பொழுது, வெங்காயம், தக்காளி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை உயரும் பொழுது விலைவாசி கட்டுக்குள் கொண்டு வர கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் உலக நாடுகள் தங்கம் விலையேற்றத்தை கண்டு கொள்ளவில்லை. இதனால் தங்கம் விலையேற்றத்தால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தங்கள் பிள்ளைகளை திருமணம் செய்து வைக்க இயலாத சூழல் உருவாகியுள்ளது. தங்கம் விலை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன் இவ்வளவு பெரிய விலையேற்றம் கண்டதில்லை. தற்பொழுது இவ்வளவு பெரிய விலையேற்றத்தின் பின்னணியில் கணக்கில் வராத கருப்பு பணம் சந்தையில் முதலீடாக மாறி வருகிறது. பணம் படைத்தவர்களின் எண்ணமெல்லாம் தங்கத்தில் முது முது முதலீடு செய்ய ஆரம்பித்து விட்டனர். எனவே தங்கம் விலை கட்டுக்குள் கொண்டு வர வரும் வரை இந்திய பங்கு சந்தையிலிருந்து தங்கம் ஆன்லைன் வியாபாரத்திற்கு மத்திய அரசு தடை விதிக்க வேண்டும். இதே நிலை நீடித்தால் விவசாயிகள் தங்களது பெண்களின் திருமணத்தை நடத்த தாலி பயன்படுத்த முடியாது என்ற சூழலில் தாலியின் தங்கத்தை தவிர்த்து மஞ்சள் கயிறு தான் இருக்கும். எனவே மத்திய அரசு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தால்தான் இதனை உணர்ந்தும் வகையில் விவசாயிகள் தங்கள் கைகளில் தங்கம் இல்லாத மஞ்சள் கயிற்றை கையில் ஏந்தியவாறும் நின்றனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
எங்க பொண்ணு எங்க பிள்ளைகளுடைய கழுத்துல தாலியை வந்து நாங்க வந்து தங்கத்துல போட முடியாது. அதனால மஞ்சள் கயிற்றை தான் நாங்க வந்து எடுத்து போடக்கூடிய சூழல்ல இருக்கிறோங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த நேரத்தில் இதை செய்யறோம். நீங்க வந்து என்ன செய்யணும்னா மத்திய அரசுக்கு சொல்லணும், இந்திய பங்கு சந்தையில ஆன்லைன்ல தங்கத்தை வந்து வர்த்தகம் பண்றதுக்கு தடை விதிக்கிறதுக்கு சொல்லணும். ஏன் அப்படின்னா வெங்காயமோ தக்காளியோ விலையேறி போச்சுன்னா உலக நாடுகள் பூரா கூவி உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இன்னும் உலக நாடுகள் முழுக்க வந்து விவசாய விலை பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனா தங்க விலையில வந்து யாருமே கண்டுகொள்ளாதனாலதான் இது வந்து உலக நாட்டுல நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. கொள்ளைப்புற வழியா வந்து அந்த பணத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மத்திய அரசுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக நாங்கள் வைப்பது என்னன்னா, விவசாயிகள் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். உடனடியா பங்குச்சந்தை வர்த்தகத்துல வந்து ஆன்லைன் வர்த்தகத்தில் விலை கட்டுக்குள் வர வரைக்கும் தங்கத்தை அதுல இருந்து தடை விதிக்கணுங்கிறத இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.